ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
Salem மத்திய சிறையில் 1000த்திற்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் இருக்கின்றனர். இவர்களில் சிலர் பலத்த பாதுகாப்பையும் மீறி செல்போன் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்துகின்றனர். இதை தடுக்க சிறைத்துறை அதிகாரிகள் அவ்வப்போது திடீர் சோதனை நடத்தி செல்போன்கள், போதைப் பொருட்களை பறிமுதல் செய்கின்றனர். தர்மபுரியைச் சேர்ந்த முகமது சுகீல் என்பவர் திருட்டு வழக்கில் விசாரணை கைதியாக சிறையில் இருக்கும் வேலூரைச் சேர்ந்த கவியரசுவை சந்திக்க வந்தார். அவர் கொண்டு வந்த பிஸ்கெட் பாக்கெட்டை சந்தேகத்தின் பேரில் சிறை காவலர்கள் பிரித்து பார்த்தபோது அதிர்ச்சியடைந்தனர். பிஸ்கெட்டுகளின் நடுவே துளையிட்டு உருளை வடிவில் கஞ்சா பொட்டலங்களை மறைத்து வைத்திருந்தது தெரிந்தது. மொத்தம் 80 கிராம் கஞ்சாவை கைப்பற்றிய சிறை காவலர்கள் அதை கொண்டு வந்த முகமது சுகீலை அஸ்தம்பட்டி போலீசில் ஒப்படைத்தனர். சிறை SP Vinod அளித்த புகாரின் பேரில் அஸ்தம்பட்டி போலீசார் முகமது சுகீல் மீது வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர்.